அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். அதாவது பெருக்கல் முறையில் அறுநூற்றி ஐம்பத்தஞ்சு இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போது பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தஞ்சு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தி அஞ்சு இதை கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி இருபத்தொன்று ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு. இதில் பார்த்தீங்கன்னா அதாவது முதல் இருக்கிற மூணு நம்பர் அறுநூற்றி இருபத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி இருபத்தி ஒன்று. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தஞ்சு அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தஞ்சு அதை கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி இருபத்தி மூணு ஐநூற்றி அறுபது. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் அறுநூற்றி இருபத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி இருபத்தி மூணு. இதில் ஆறாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு அறுநூற்றி அறுபத்தஞ்சு. ஆறாம் நம்பர் ஏ பி ரெண்டுலேயுமே பாஸ் ஆகிருக்கு. அறுநூற்றி அறுபத்தஞ்சு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தஞ்சு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி அறுபத்தி அஞ்சு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தஞ்சு இதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி முப்பத்தஞ்சு ஐநூற்றி எழுபத்தஞ்சு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் நானூற்றி முப்பத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி முப்பத்தஞ்சு. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது நூற்றி முப்பத்தி எட்டு. மூணாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. நூற்றி முப்பத்தி எட்டு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தஞ்சு அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி முப்பத்தி எட்டு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தஞ்சு அதை கால்குலேட் பண்ணோம்னா தொள்ளாயிரத்தி மூணு தொண்ணூறு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் தொள்ளாயிரத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி மூணு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி எழுபத்தெட்டு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி எழுபத்தி எட்டு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தஞ்சு இதை கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி எழுபத்தெட்டு ஆய ஐநூற்றி தொண்ணூறு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் முந்நூற்றி எழுபத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி எழுபத்தி எட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி அஞ்சு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி அஞ்சு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தஞ்சு இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி முப்பத்தி நாலு இரநூத்தி எழுபத்தஞ்சு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் நூற்றி முப்பத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி முப்பத்தி நாலு. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு தொள்ளாயிரத்தி பத்து. ஒன்றாம் நம்பர் அதாவது பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. தொள்ளாயிரத்தி பத்து பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி பத்து பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தஞ்சு இதை கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி தொண்ணூத்தாறு ஜீரோ ஐம்பது. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் ஐநூற்றி தொண்ணூத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி தொண்ணூற்றி ஆறு. அடுத்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி முப்பத்தி நாலு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி முப்பத்தி நாலு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தஞ்சு இதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி எண்பது எழுநூற்றி எம் எழுபது. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் நானூற்றி எண்பது நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி எண்பது. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு எட்நூற்றி எண்பத்தொம்போது. எட்டாம் நம்பர் ஏபி ரெண்டுலேயுமே பாஸ் ஆயிருக்கு. எட்நூற்றி எண்பத்தொம்போது பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி எண்பத்தி ஒன்பது பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தஞ்சு இதை கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி எண்பத்தி ரெண்டு இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் ஐநூற்றி எண்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி எண்பத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு இரநூத்தி எழுபத்தி நாலு. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு.
இரநூத்தி எழுபத்தி நாலு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தஞ்சு. அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எழுபத்தி நாலு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தஞ்சு. அதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எழுபத்தி ஒன்பது நானூற்றி எழுபது. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் நூற்றி எழுபத்தொம்போது நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி எழுபத்தி ஒன்பது. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஐநூற்றி எழுபத்தி நாலு. ஏழாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஐநூற்றி எழுபத்தி நாலு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி எழுபத்தி நாலு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தஞ்சு. இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி எழுபத்தஞ்சு தொள்ளாயிரத்தி எழுபது. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் முந்நூற்றி எழுபத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி எழுபத்தி அஞ்சு. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு. அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தஞ்சு. இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி ஐம்பத்தஞ்சு ஜீரோ பத்து. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் முந்நூற்றம்பத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி ஐம்பத்தஞ்சு. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ட்ரிபிள் ஃபைவ். அஞ்சாம் நம்பர் ஏபிசி மூணுலேயுமே பாஸ் ஆயிருக்கு. ட்ரிபிள் ஃபைவ் பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி ஐம்பத்தி அஞ்சு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தஞ்சு. அதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி அறுபத்தி மூணு ஐநூற்றி இருபத்தி மூணு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் முந்நூற்றி அறுபத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி அறுபத்தி மூணு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜீரோ தொண்ணூத்தொம்பது பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ தொண்ணூத்தொம்பது பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தி அஞ்சு. அதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது அறுநூற்றி நாற்பத்தெட்டு நாற்பத்தஞ்சு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் அறுநூற்றி நாற்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி நாற்பத்தி எட்டு. ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஜீரோ அறுபத்தஞ்சு. ஆறாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஜீரோ அறுபத்தஞ்சு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ அறுபத்தஞ்சு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தஞ்சு. அதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி இருபத்தஞ்சு எழுபத்தஞ்சு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் நானூற்றி இருபத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி இருபத்தி அஞ்சு. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு இரநூத்தி எழுபது. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. இரநூத்தி எழுபது பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எழுபது பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தஞ்சு. அதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எழுபத்தாறு எட்நூற்றி ஐம்பது. இதில் முதல்ல நம்பர் நூற்றி எழுபத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி எழுபத்தி ஆறு. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் இன்றைக்கான வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. ஏழாம் நம்பரும் ஆறாம் நம்பரும். அறுநூற்றி முப்பத்தேழு. ஆறாம் நம்பர் ஏ போர்ட்லேயும் ஏழாம் நம்பர் சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. அறுநூற்றி முப்பத்தேழு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி முப்பத்தி ஏழு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தஞ்சு. அதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி பதினேழு இரநூத்தி முப்பத்தஞ்சு. இதில் முதல்ல நம்பர் நானூற்றி பதினேழு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி பதினேழு. இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. அடுத்து நாம் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா அதாவது பதினெட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிலவரப்படியில் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். பத்தொன்பதாம் தேதி ஃபிஃப்டி ஃபிஃப்டி எஃப்எஃப் பத் ஒன் தொண்ணூத்தொம்பதாவது ட்ரா எப்படி வரப்போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்னென்னு பார்த்தோம்னா ஒன்றுலேருந்து ஜீரோ வர நம்பர்கள் ஏபிசி போர்டில் வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்க பார்க்குறத பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர் ஏ போர்டு வந்து பதிமூணு நாள் ஆச்சு. இன்னொரு ரெண்டு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ஒன்றாம் நம்பர் பி போர்டு வந்து ஒரு நாள் ஆச்சு. ஒன்றாம் நம்பர் சி போர்டு வந்து முப்பத்தி மூணு நாள் ஆச்சு. அதாவது ஒரு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஒன்றாம் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டு வந்து ஒரு நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் பி போர்டு வந்து இருபத்தாறு நாள் ஆச்சு. இன்னும் நாலு நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரு. ரெண்டாம் நம்பர் சி போர்டு வந்து அஞ்சு நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் ஏ போர்டு வந்து இருபத்தஞ்சு நாள் ஆச்சு. இன்னும் அஞ்சு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். மூணாம் நம்பர் பி போர்டு இன்றைக்கி நீங்கள் கொடுத்துக்கிறாங்க. மூணாம் நம்பர் சி போர்டு வந்து இருபத்தி மூணு நாள் ஆச்சு. அதாவது இன்னொரு ஏழு நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரும். நாலாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பதிமூணு நாள் ஆச்சு. இன்னும் ரெண்டு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். நாலாம் நம்பர் பி போர்டு வந்து அஞ்சு நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் சி போர்டு வந்து ஆறு நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் ஏ போர்டு வந்து நாலு நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் பி போர்டு வந்து நாலு நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் சி போர்டு வந்து ரெண்டு நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் ஏ போர்டு வந்து இன்றைக்கி நீங்கள் கொடுத்துக்கிறாங்க. ஆறாம் நம்பர் பி போர்டு வந்து ரெண்டு நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் சி போர்டு வந்து முப்பத்தொம்பது நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் ஏ போர்டு வந்து ஒன்பது நாள் ஆச்சு. இன்னொரு ஆறு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ஏழாம் நம்பர் பி போர்டு வந்து ஆறு நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் சி போர்டு வந்து இன்றைக்கி ஒன்று கொடுத்துக்கிறாங்க. எட்டாம் நம்பர் ஏ போர்டு வந்து எட்டு நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் பி போர்டு வந்து எட்டு நாள் ஆச்சு. இந்த ரெண்டுமே டபுள்ஸில் வந்தங்காட்டி எட்டு நாள் ஆச்சு. ஒரு வாரம் தாண்டி போயிட்டு இருக்குது நண்பா. எட்டாம் நம்பர் சி போர்டு வந்து பன்னெண்டு நாள் ஆச்சு. இன்னொரு மூணு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டு வந்து பத்து நாள் ஆச்சு. இன்னொரு அஞ்சு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ஒன்பதாம் நம்பர் பி போர்டு வந்து மூணு நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் சி போர்டு வந்து மூணு நாள் ஆச்சு. ஜீரோ பார்த்தோம்னா ஏ போர்டு வந்து ரெண்டு நாள் ஆச்சு. ஜீரோ பி போர்டு வந்து பதினோரு நாள் ஆச்சு. இன்னொரு நாலு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ஜீரோ பார்த்தோம்னா சி போர்டு வந்து ஒரு நாள் ஆச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் ஏ போர்டில் ஆறாம் நம்பர், பி போர்டில் மூணாம் நம்பர், சி போர்டில் பார்த்தோம்னா ஏ ஏழாம் நம்பர் ஆறு மூணு ஏழு இன்றைக்கான வின்னிங் நம்பர். இப்போ பார்த்தீங்கன்னா அதாவது நம்ம அடிக்கடி நம்ம சொல்லிகிட்டே இருப்போம் பெண்டிங் சார்ட் படி வராது இருந்த நம்பர் கூட இன்றைக்கி வர வின்னிங் வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு. அதே மாதிரி தான் இன்றைக்கி கொடுத்துருக்குறாங்க. அதாவது ஏ போர்டில் நம்ம அடிக்கடி நம்ம சொல்லிகிட்டு இருப்போம் பெண்டிங் சார்ட் படி வர பதிமூணு இல்லை பதினாலு நாள் ஆக போனாலுமே இல்லை ஆறாம் நம்பர் பெண்டிங் சார்ட் படி கொடுத்துட்டாங்க. அதே மாதிரி சி போர்ட்லையும் பெண்டிங் சார்ட் படி தான் கொடுத்தாங்க. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா ஒரு பத்தொம்பது நாள் ஆக போனாலுமே என்ன இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்காங்க. நம்ம அடிக்கடி நம்ம சொல்லிகிட்டே இருக்கிறதா பெண்டிங் சார்ட் படி வராத நம்பர் கண்டிப்பாக வின்னிங் கொடுத்துருவாங்க. இப்போ மறுபடியும் பெண்டிங் சார்ட் படி என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னு பார்த்தோம்னா ஏ போர்டில் பார்த்தோம்னா ஒன்றாம் நம்பர் மூணாம் நம்பர் இந்த ரெண்டு நம்பர் இந்த வின்னிங் நம்ம இல்லை நாலாம் நம்பர் இந்த மூணு நம்பர்லேருந்து கண்டிப்பாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது ஏ போர்டில். பி போர்டில் பார்த்தோம்னா ரெண்டாம் நம்பர் ஜீரோ. சி போர்டில் பார்த்தோம்னா ஒன்றாம் நம்பர் மூணாம் நம்பர் ஆறாம் நம்பர் இந்த மூணு நம்பர் வின்னிங் உள்ள நம்பர் ட்ரை பண்ணி பாருங்க, கண்டிப்பாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. இப்போ ஒரு சில டைம் பார்த்தோம்னா ஒன்று இல்லை ரெண்டு நம்பர் பெண்டிங் சார்ட் படி வரலாம், இல்லைன்னா மூணு நம்பருமே பெண்டிங் சார்ட் படி அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்க, கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பா. நன்றி நண்பா.